ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மட்டன் கிரேவி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களே திரும்ப திரும்ப செய்வீங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப்பு தேங்காய் கட் பண்ணி எடுத்து போட்டிருக்கேன். அதிலே அதே அரை கப்பில் சின்ன வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. அதிலே அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா பட்டை ஒரு 3-4 பட்டை, 3 ஏலக்காய் போட்டுட்டு கொஞ்சமாக புதினா அதில் போட்டுடுங்க. அப்புறம் கசகசா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கசகசா அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸ் இதாக அரைச்சிக்கோங்க. நைஸாக கொரகொரப்பாக இல்லாமல் எந்த அளவுக்கு இருக்கணும்னா ஓரளவுக்கு நல்லா நைஸாக, நம்ம கிரேவி செய்யறதுனால கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கட்டும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் குழம்பு பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் எடுத்துகிட்டு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த மாதிரி கிரேவி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா திரும்பவும் நீங்கள் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ இதில் பிரியாணி இலை 2 போட்டுக்கோங்க. அன்னாச்சி பூ, பட்டை 2, ஏலக்காய் 2 போட்டுக்கோங்க. ஏன்னா அது நல்லா கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு இதை நல்லா நல்லா வணக்கிடுங்க. பச்சை மிளகா இருந்தால் ஒரு 2 கீரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா எங்கிட்ட இப்போ இல்லைன்றதுனால நான் போடலை. இப்போ சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இதில் போட்டுடுங்க. போட்டு கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுடுங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா வணக்கி விடுங்க. நம்ம குக்கரில் விசில் தான் வைக்க போகிறோம். அதனால் ரொம்ப நல்லா வணங்கணுன்றதெல்லாம் தேவையில்லை. ஓரளவுக்கு வணங்கினாவே போதும். இப்போ நல்லா வணக்கிடுங்க. இப்போ தக்காளி நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நான் 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் அதில் போட்டுடுங்க. ரொம்ப தக்காளி போட வேண்டாம், ரொம்ப புளிப்பு தன்மை மாதிரி வந்துடும். அப்புறம் தக்காளி சாதம் தக்காளி சாம்பார் மாதிரி போயிடும். ஒரு நான் சின்ன சின்ன தக்காளி தான் 2 போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா கொத்தமல்லி தழை கொஞ்சமாக போட்டுடுங்க இதில். அவ்வளோதான். போட்டு விட்டுட்டு நம்ம மசாலா எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை இதில் ஊற்றிடலாம். நான் கிரேவி மாதிரி வேணுன்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி கலந்து நான் இதில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குழம்பு பதத்துக்கு வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்தால் போதும் எனக்குன்றதுனால நான் இந்த அளவுக்கு ஊற்றிருக்கேன். நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பிரியாணி மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தனியாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சூப்பராகவே இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் தான் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். ஓரளவு கொஞ்சம் பச்சை வாசனை போல் கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மட்டன் போட போகிறோம். உப்பு தேவையான அளவு பார்த்து டேஸ்ட் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் மட்டன் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மட்டன் நான் வந்து ஒரு கிலோ அளவுக்கு நான் எடுத்து போட்டிருக்கிறேன் மட்டனை. இதில் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க.
ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேகட்டும். இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு நம்ம கலந்து விடுறோமோ அந்த அளவுக்கு மசாலா சூப்பராக இருக்கும். நம்ம மட்டன் வந்து நீங்கள் வேகாது அப்படின்ற மாதிரி ரொம்ப முத்தனதாக இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் கொஞ்சமாக கொட்டாங்கச்சி இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு சின்ன துணுக்கு கூட நம்ம எடுக்கிற மாதிரி ஒரு துணுக்கு அதில் போட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, கலந்து விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம குக்கரை மூடி விட்டுடலாம். தண்ணி வந்து இது மட்டன் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சுட்டு நான் ஒரு 5 விசில் விட்டுருக்கேன். 5 விசில் விட்டு தான் எடுத்திருக்கேன். 5 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் விசில் அடங்கின அப்புறம் எடுத்து பாருங்கள், செம்ம சூப்பரான மட்டன் கிரேவி ரெடி ஆகிட்டு. இதுக்கு சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாமே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. வா, இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுட்டு எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வாவ், செம்ம சூப்பராக இருக்குது. என்ன ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்களா செம்ம சூப்பராக வெந்தும் இருக்கும். ச்சே, பார்க்கவே செம்மையாக இருக்குது. பாய்.